பகுதி 1, தோற்றம் முதல் துறவு வரை என்ற டாபிக்கில் பகவான் புத்தர் அவருடைய இளம் பருவ குணநலன்கள் பற்றி பார்ப்போம். சித்தார்த்தர் தன் தந்தையின் பண்ணைக்கு செல்லும் போதெல்லாம் வேறு வேலைகள் ஏதும் இல்லையாயின் அமைதியான ஓரிடத்திற்கு ஒதுங்கி தியானம் பழகுவார். மனத்தை பண்படுத்தும் அனைத்து கல்வியும் அளிக்கப்பட்டதோடு அவருக்கு சத்திரியருக்குரிய போர்க்கல்வியும் தவிர்க்கப்படவில்லை. ஏனெனில் மனத்தை பண்படுத்தும் வேகத்தில் அவருக்கு வீரப்பயிற்சி விடுபட்டு போகக்கூடாதே என்று அஞ்சினார் சுத்தோதனர். சித்தார்த்தர் இயல்பிலேயே கருணை உள்ளவராக விளங்கினார். ஒரு மனிதன் மற்றொருவனை சுரண்டுவதை அவர் அறவே வெறுத்தார். ஒரு முறை தன் நண்பர்களோடு அவர் தன் தந்தையின் பண்ணைக்கு சென்றார். அங்கே கொளுத்தும் வெயிலில் கந்தல் உடைகளுடன் வேலையாட்கள் ஏர் உழுவுதல், அண்டை வெட்டுதல், மரங்களை வெட்டுதல் போன்ற கடுமையான வேலைகளை செய்வதை கண்டார். இந்த காட்சி அவரை மிகவும் பாதித்தது. ஒரு மனிதன் மற்றொருவரை சுரண்டுவது சரியாகுமா என்று அவர் தன் நண்பர்களை கேட்டார். வேலையாள் கடுமையாக உழைக்கவும் அதன் பயனை எஜமானன் சுகமாய் அனுபவிக்கவுமாக இருப்பது எப்படி சரியாகும் என்றார். என்ன பதில் கூறுவதென்று அவருடைய நண்பர்களுக்கு தெரியவில்லை. ஏனெனில் உழைப்பாளி கடுமையாய் உழைக்கவே பிறந்தவன் என்றும் அவனுடைய எஜமானனுக்காக உழைப்பதே அவன் விதி என்றும் கூறும் பழைய வாழ்க்கை தத்துவத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள். சாக்கியர்கள் வப்ரமங்கலம் என்னும் ஒரு பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். விதை தெளிப்பு நாளில் கொண்டாடப்படும் ஒரு எளிய கிராமிய பண்டிகையாகும் அது. அந்த நாளில் ஒவ்வொரு சாக்கியரும் தாமே ஏறுழுவது வழக்கம். சித்தார்த்தர் எப்பொழுதும் இந்த வழக்கத்தை பின்பற்றி தாமே அன்று ஏறுழுவதில் ஈடுபடுவார். கல்வியில் சிறந்தவராயினும் அவர் உடல் உழைப்பை உதாசீனப்படுத்த மாட்டார். அவர் சத்திரிய வகுப்பை சார்ந்தவரானபடியால் வில்வித்தைகளும் நன்கு கற்றறிந்தார். ஆனால் வீணாக வதைப்பதை அவர் ஒருபோதும் விரும்பியதில்லை. வேட்டைக்கு செல்வதை அவர் மறுத்தார். அவருடைய நண்பர்கள் கேட்பார்கள், நீ புலிகளுக்கு பயப்படுகிறாயா? அவர் உடனே பதிலுரைப்பார், நீங்கள் புலிகளை கொல்லப்போவதில்லை என்பதை நான் நன்கறிவேன். நீங்கள் அபாயமற்ற மான்கள், முயல்கள் போன்ற அப்பாவி பிராணிகளையே கொல்வீர்கள்.
நீ வேட்டையாட வராவிட்டாலும் பரவாயில்லை, உன் நண்பர்கள் எப்படி குறிபார்த்து அம்பெய்கிறார்கள் என்று பார்க்கவாவது வரலாமல்லவா என்பார்கள் அவருடைய நண்பர்கள். இந்த அழைப்புகளையும் மறுதலித்து சித்தார்த்தர் கூறுவார், அப்பாவி பிராணிகளை கொல்வதை நான் சகிக்க மாட்டேன். சித்தார்த்தரின் இந்த மனோநிலையால் பிரஜாபதி கௌதமி மிகவும் கவலை கொள்ளலானார். அவருடன் கீழ்கண்டவாறு அவர் விவாதிப்பார். நீ சத்திரியன் என்பதும் போராடுவது உன் கடமை என்பதும் உனக்கு மறந்து போயிற்றா என்ன? போர்க்கலையை வேட்டை மூலம்தானே பழகி கற்க முடியும். குறிபார்த்து எதிரியை வீழ்த்த கற்றுக்கொள்ள வேட்டையாடுதல் ஒரு நல்ல வழியல்லவா? வீரர்களின் பயிற்சி களமல்லவா வேட்டை? கௌதமியை அடிக்கடி வினவுவார். ஆனாலும் அன்னையே, ஒரு சத்திரியன் ஏன் போர் புரிய வேண்டும்? கௌதமி பதிலாக உரைப்பார், அது அவனுடைய கடமை. அவருடைய பதிலால் சித்தார்த்தர் ஒருபோதும் திருப்தியடைந்ததில்லை. கௌதமியை அவர் வினவுவார், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை கொல்வது எப்படி அவன் கடமையாகும்? கூறுங்கள். கௌதமியின் விவாதம் இது. இது போன்ற குணநலன் துறவிக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கலாம். ஆனால் சத்திரியன் போரிடத்தான் வேண்டும். இல்லையானால் அரசாட்சியை யாரால் காப்பாற்ற முடியும்? ஆனாலும் அன்னையே, அனைத்து சத்திரியர்களும் ஒருவரை ஒருவர் நேசிப்பார்களேயானால் கொலை தொழிலில் ஈடுபடாமலேயே தங்கள் அரசாட்சியை அவர்களால் பாதுகாக்க முடியும் அல்லவா? சித்தார்த்தின் கருத்துப்படியே அவரை விட்டுவிடுவதை தவிர கௌதமிக்கு வேறு வழியில்லை. தியானம் புரிவதில் ஈடுபடுமாறு தன் நண்பர்களை ஊக்குவிக்க முயல்வார் சித்தார்த்தர். ஆசனங்களை அவர்களுக்கு கற்பிப்பார். ஒரு குறிப்பிட்ட பொருளின் மேல் மனத்தை செலுத்தி ஒருமுகப்படுத்த அவர்களுக்கு கற்பித்தார். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், என் உறவினர்களும் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும், எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதான எண்ணங்களை தெரிவு செய்து கொள்ளும்படி அவர்களுக்கு சித்தார்த்தர் அறிவுறுத்துவார். ஆனால் அவருடைய நண்பர்களோ இதை பெரியதாய் எடுத்துக்கொள்ளவில்லை. அவரை இதற்காக அவர்கள் கேலி செய்தனர். கண்களை மூடிக்கொண்டாலும் அவர்கள் தியான பொருள் மேல் முழு கவனமும் செலுத்த மாட்டார்கள். சிலர் தம் அகக்கண்களால் வேட்டைக்கான மானையோ சுவைப்பதற்கான இனிப்பையோ மட்டும் விரும்பி காண்பார்கள்.
சித்தார்த்தரின் தாயும் தந்தையும் இவர் இப்படி தியானத்திற்காக தனிமைப்படுவதை சற்றும் விரும்பவில்லை. இது முழுக்க முழுக்க சத்திரிய வாழ்க்கைக்கு முரணானது என்று அவர்கள் கருதினார்கள். சரியானவற்றை இலக்காக கொண்டு தியானம் புரிவது பேரன்பை வளர்க்கும் என்று கருதினார் சித்தார்த்தர். வாழும் உயிர்களை பற்றி சிந்திக்கையில் நாம் பாகுபாட்டிலும் வேறுபடுத்துவதிலும் தொடங்குகிறோம். நண்பர்களை பகைவரிடமிருந்து பிரித்து பார்க்கிறோம். வளர்ப்பு மிருகங்களை மனிதருக்கு வேறாக பிரித்தறிகிறோம். நண்பர்களையும் வளர்ப்பு மிருகங்களையும் நேசிக்கிறோம். பகைவர்களையும் கொடிய மிருகங்களையும் வெறுக்கிறோம் என்று தம் தியானம் சிந்தனையை தமக்குள் நியாயப்படுத்திக் கொள்வார் அவர். இவ்வாறு பகுத்துணரும் கோட்டை நாம் நடந்தாக வேண்டும். ஆழ்நிலை சிந்தனையில் நடைமுறை வாழ்க்கையின் கட்டுகளை நாம் தகர்ப்பதன் மூலம் இது நமக்கு கைகூடும். இவ்வாறானது அவருடைய தர்க்கம். பெரும் கருணை உணர்வின் இருப்பால் சிறந்து குறிப்பிடத்தக்கதாய் விளங்கியது அவருடைய இளம்பருவம். ஒருமுறை அவர் தன் தந்தையின் பண்ணைக்கு சென்றார். ஓர் இடைவேளையில் ஒரு மரத்தடியில் இயற்கையின் அழகையும் அமைதியையும் அனுபவித்தவாறு இருந்தார் சித்தார்த்தர். அப்போது திடீரென மேலிருந்து ஒரு பறவை அவர் முன் வந்து விழுந்தது. அது ஒரு அம்பினால் வீழ்த்தப்பட்டு வலியால் மிகவும் துடித்தது. அந்த பறவைக்கு உதவ ஓடினார் சித்தார்த்தர். அதன் உடலில் தைத்திருந்த அம்பை மெல்ல எடுத்தார். அதன் காயத்திற்கு கட்டு போட்டார். அது பருக நீராடினார். அந்த பறவையை தன் மேலாடையால் சுற்றி எடுத்து தான் முன்பு அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்தமர்ந்து தன் மார்பருகே ஏந்தி அதற்கு இதமளித்து கொண்டிருந்தார். இந்த அப்பாவி பறவையை யார் அம்பெய்தி வீழ்த்தினார்கள் என்றறிய சுற்றுமுற்றும் பார்த்தார். விரைவில் வேட்டை வீரனாய் தான் ஒரு பறவையை வீழ்த்தியதாகவும் காயப்பட்ட இப்பறவை சற்று தூரம் பறந்ததாகவும் இங்குதான் எங்காவது வீழ்ந்திருக்கும் என்றும் கூறிய அவன் சித்தார்த்தர் அதனை கண்டோரோ என வினவினான். ஆம் என்று பதிலுரைத்த சித்தார்த்தர் வலி தீர்ந்து தேறிய பறவையை அவனிடம் காட்டினார். தேவதத்தன் அந்த பறவையை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டுமென கேட்டான்.
சித்தார்த்தர் மறுத்தார். இருவரிடையே கூர்மையடைந்தது விவாதம். வேட்டையின் விதிப்படி பறவையை வீழ்த்திய தனக்கே உரிமையானது அது. ஏனெனில் வேட்டை விளையாட்டில் எவன் ஒன்றைக் கொல்கிறானோ அவனுக்கே உரியதாகும் அது என்றான் தேவதத்தன். அந்த விதிப்படி மறுதளித்தார் சித்தார்த்தர். யார் அதை காப்பாற்றினாரோ அவருக்கே உரியது அது என விவாதித்தார். அழிக்க நினைத்தவருக்கு எப்படி அது உரியதாகும் என்றார். இருவரில் ஒருவரும் விட்டு கொடுப்பதாயில்லை. விஷயம் நடுவர் ஒருவரிடம் கொண்டு செல்லப்பட்டது. சித்தார்த்த கௌதமரின் கருத்துக்களுக்கே நடுவர் உடன்பட்டார். தேவதத்தன் அவருடைய நிரந்தர எதிரியாகிவிட்டான். ஆனால் கௌதமரின் பெருங்கருணை உள்ளமோ தன் மைத்துனரின் நட்பை விட ஓர் உயிரை காப்பதே பெரியதென கருதியது. சித்தார்த்த கௌதமரின் இளம்பருவ குணநலன்களே இவ்வாறு இருந்தன. அடுத்தது சித்தார்த்த கௌதமரின் திருமணம் தொடரும்.
அன்பார்ந்த உறவுகளே, உங்களுக்கு பகவான் புத்தர், உலக தலைவர்கள், அழகிய இயற்கை ஓவியம் மற்றும் மாடர்ன் ஆர்ட், உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களின் புகைப்படங்கள் போன்றவைகள் தேவைப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு தேவைக்கேற்ப ஓவியமாக வரைந்து தரப்படும்.